Hi guys, welcome to Sweet Chilli Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு கீரை தொக்கு தான் பார்க்க போகிறோம். டெய்லியும் ஏதாச்சும் செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும், ஆனால் கிச்சனில் நிறைய நேரம் நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கலாம் இந்த ரெசிபி செஞ்சுட்டு. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது palakkeeraithokku தான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ரைஸ் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு கீரையை வந்து நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இந்த கீரை தொக்கு மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, உங்ககிட்ட காஷ்மீர் மிளகாய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்லு பூண்டு, தோல் உரிக்காத பூண்டு ஒரு மூணு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் தோலோடு போட்டோம் அப்படின்னா. இப்போ இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக அரைக்காமல் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது அப்படியே இருக்கட்டும். தொக்கு பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் கூடவே வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சி போட்டுட்டு வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறத இதை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும் உளுத்தம்பருப்பு. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துட்டு இது நல்லா வந்து தொக்கு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். இது லேசாக வந்து எண்ணெயோடு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரைக்கு வந்து பூண்டும் பெருங்காயம் தான் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இதில் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போது வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கீரை சேர்க்குறோம், வதக்க வதக்க வந்து கீரை கம்மியாகிட்டே இருக்கும். அதனால் காரம் வந்து உங்களோட விருப்பம்தான். இப்போ இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும்போதே அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா கீரைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெய் தான். நெய் போடுற மாதிரி இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நீங்கள் பேஸ்ட்டு பண்ணும்போது தனியாத்தூள் இல்லைன்னா நீங்கள் அது கூடவே வந்து தனியாக வந்து பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். நான் வந்து தனியாத்தூள் இருக்கிறதுனால இந்த ஸ்டேஜில் வந்து தூள் போடுறேன். போட்டுட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். தொக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக கடாயில் ஒட்டாத அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு தொக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கீரை சேர்க்கணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். கீரை வந்து கம்மியாகும்போது உப்பு அதிகமாகிடும். அதனால் தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். தொக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வரும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லாவே கலர் கொடுக்கும். கலர் வந்து இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயில் இந்த மாதிரி ஒட்டாத அளவுக்கு இருக்கும்போது நம்ம இப்போ வந்து கீரை சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வந்து லூஸ் ஆகிடும். ஏன்னா கீரையிலேருந்தே வந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கீரை வந்து சுருங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சு இந்த மாதிரி கலரிக்கிட்டே இருந்தோம்னா எண்ணெய் திரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்துட வேண்டியது தான். இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
கீரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. இந்த மாதிரி நல்லா வந்து லிக்விட் ஆகி நல்லா எல்லாமே மசாலாலாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து கீரை வந்து சுருங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஊறுகாய் மாதிரி நல்லா கட்டியாக வந்துருச்சு. நம்மளோட கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வந்து போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு தாராளமாக வந்து ரைஸில் மட்டும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றி சாப்பிடுங்க. அது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.